செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு. எப்படி தாத்தா இருக்கு?
Super super.
super Super. முயல் குட்டி மான் குட்டிலாம் இருக்குது பாருங்க, எலி குட்டி.
இந்த கேப்புடா
அது வேட்டைக்கார மாதிரி இருப்போம்.
ஆமா, பேசி நீ போர், அது நல்லா இருக்காது.
வேணாம் வேணாம் வேணாம். கேப்.
இடிக்க போறோம்.
ஆமா, கீழே ஊந்துற போறானுங்க, வேணாம்.
Break break. இது இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து மாடுபட்டி அந்த டேம் போட்டிங் இருக்கீங்க. அந்த போட்டிங்கோட பர்ச்சேஸ் பாயிண்ட் இது. இங்கே நம்ம வந்து நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். என்ன வாங்க போகிறீங்க?
கேப் வாங்குறாங்க, வாங்கி கொடுத்துருவாங்க.
கேப்பா இலவசமாக கொடுப்பாங்களா யூடியூப்லேருந்து வந்தா?
வாப்பான்னு.
வாவ்,
ஓகே
ஜெர்கின் போட்டுங்க.
ஃபோட்டோ எடுத்துன்னு வந்துடு, அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ஓகேவா?
ஃபோட்டோ எடுத்தாச்சா? ஆசை தீர்ந்துருச்சா? ஆ ஓகே.
போட்டோ எடுக்கிறதுலடா, ஒன்று வாங்குங்கடா, நல்லா தானே இருக்கு.
வாங்கிக்க.
தத்தா இது வாங்கிங்க தத்தா, காதில் போடுறது
அது வாங்கிக்க, அது நல்லா இருக்கும்.
க்யூட்டாக இருப்பீங்க.
எது அது வேணாம்.
முயல் குட்டி மான் குட்டிலாம் இருக்குது பாருங்க, எலி குட்டி.
இந்த கேப்புடா.
அது வேட்டைக்கார மாதிரி இருப்போம்.
ஆமா, பேசி நீ போர், அது நல்லா இருக்காது.
அதான் மாசு
இருடா.
விளாக் எடுத்துக்கலாம்.
விளாக்ல. ஆ சித்தப்பாக்கு அனுப்பிடுறேன்.
டைம்ல
ஓகே.
கண்ணாடி எங்கடா?
கண்ணாடியா? இது இந்த கண்ணாடி ஒன்று போட்டுங்க.
இதுதான் வாங்க போறேன்.
40 rupees ரெண்டு வாங்கிக்கலாம்.
40 rupees ரெண்டு வாங்கிக்கலாம். எனக்கு வந்து இந்த கலர், ரோஸ் கலர்.
இது ஒன்று
தலைவர் இது ஒன்று வாங்கி தலைவரே.
இது வேணுங்களா? இது வேணும், அது வேணுமா?
இது எவ்வளோண்ணா?
ரெட் ஒன்று, இது ஒன்று தாங்க.
இது ஒன்று கொடுங்கண்ணா. இது ஒன்று கொடுங்கண்ணா.
எது எடுங்க, அதில் எடுங்களேன், ஒன்று எடுங்களேன்.
இதோ இது ஊதத்து
ஆமாங்க, எத்தனை வேணும்?
ஒன்று ஒன்று.
ஒன்று கொடுங்க.
அதான் ஒன்று நல்லதா ஒன்று.
ஆமா.
எல்லாம் எல்லாம் வாங்கடா.
இதை பாருங்க, க்யூட் கேர்ள்.
ஹாய், கண்ணாடி கூடாண்டாடி, கண்ணாடி கூட
நாங்கள் இதை பிடிங்க, அதான் பிடிங்க இதை.
காட்டு காட்டுங்க. ஏய் கருப்பா காட்டுறா அவ.
கட்டுறா.
எவ்வளோண்ணா மொத்தம்? சொந்த காசு தான். அம்மா
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க? நம்ம தான் மாசு. 3 பேர் ஒரே டைம்ல போதுமா?
ஆ
1 2 3.
ஓகே, போதும், எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
ஓகே.
இது இந்த போட்டாங்கடா.
இந்த போட்டிங் தான். இதான் மக்கள் இந்த ஒரு போட்டிங்க.
நடுவில் நம்மளுக்கு கை கால் வரலன்னா என்ன பண்றது?
உழ வேண்டியதான் பொத்துன்னு.
நீ நான் போமா?
நான் உன் கூட வரலடா, என்னை தள்ளி விட்டுருவ நீ.
ஆமாம்.
அவ்வளோதான் போட்டுக்கல.
கை இது குறையும். கால் வலிக்கல.
இது மண்டை லூசா இருக்குதுடா. இது மாத்திக்குமா?
இடிக்க போறோம்.
ஆமா, கீழே ஊந்துற போறானுங்க, வேணாம்.
Brake brake.
உங்களுக்கு பிரேக்கே இல்லைடா. என்ன
நாங்க இப்போ போட்டிங் போறோம். பர்சனுக்கு 200 சார்ஜ் பண்றாங்க.
கையில இல்ல பிரேக்.
கயாக்கிங் எப்படி இருக்குது?
செம்மையா இது.
செம்மையா இருக்குது.
சூத்து ஃபுல்லா தண்ணி வரும்.
டேய் டேய் டேய், நம்ம யூட்டன் போட்டோம் கரெக்டா.
ஐ, எங்களை பிடிச்சினா வந்துடுங்களாடா.
மம்மி
இந்த
ஏல துடு போடுற மாதிரி இல்லையா?
வீடியோ எடுக்கலாம்.
தண்ணி ஃபுல்லா ரொம்ப தக்காளியா பின்னாடி தண்ணி ஃபுல்லா பின்னாடி தள்ளிட்டான், உள்ள தள்ளிட்டான்.
ஏய் எங்களா
இவன் இவன்
தொத்தா அணிவகுப்பு பிரேக் எங்க?
இல்ல இல்ல பின்னாடி போறான். இல்ல தாத்தா நான் பின்னாடி போறேன்.
அப்படியே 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 அப்படியே.
ப்ரோ ஏய் கதாரா மம்மி.
வா வா,
இடிக்காத இடிக்காத இடிக்காத, நீ அப்படி போடா அப்படி போடா.
இவனை கூப்பிடு.
பயங்கரமா நாங்க போட்டிங் போயிட்டு இருக்கோம். செம என்ஜாய்மெண்டா இருக்கு. எப்படி தாத்தா இருக்கு?
Super super.
Super super. பயங்கரமா. கண்டிப்பா நீங்க மூணாவது வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு விஷயங்க போட்டிங்க. ஜாலியா இருக்குங்க.
கொச்சின்ல கூட இந்த போட்டிங் கிடையாது.
கொச்சிங்கள கூட கிடையாது.
ஆமா, இது சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
நீங்க ஒரு தடவை போனீங்கன்னா வச்சீங்கன்னா 1000 தடவை போன மாதிரி.
பெடல் பண்ணிட்டே போனோம். அப்படி கால் வலிக்கும். இதுதான் நமக்கு கண்ட்ரோலு.
அந்த மேலெல்லாம் சேர்த்து ஏடுறா, நல்லா இருக்குது.
ரைட்டு லெஃப்ட்டு அதெல்லாம் தெரியும். 360 டிகிரியில் காட்டுவோம் எங்களுக்கு.
இவனை காணா ஒன்னும்.
இவனை கயாக்கிங்க்கு வெயிட் பண்ணிட்டுக்கிறான். வந்துட்டான் போல. அதை வெள்ளை வெள்ளை பேண்ட்டு தெரிஞ்சு பாருங்க. அதோ
நம்ம ரவுண்ட்ஸ் சுத்துறோமா நம்ம?
நம்ம சுற்றுற 360 டிகிரி காட்டணும்ல.
போட்டுப்பா.
போட்டுங்க. போட்டிங் முடிஞ்சது மக்களே. 20 மினிட்ஸ் ஆயிடுத்து. கூப்பிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து கரையை நோக்கி போயிட்டு வரோம்.
எங்களுக்கு இப்ப ரொம்ப டயர்டா இருக்குது. ஆனாலும் பொறுமையா போலான்னு பாக்குறோம்.
டயர்டாக இருக்கு. ஆமாம்,
200 ரூபாய் செரிக்கணும்ல.
கண்டிப்பாக செரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்களும் வந்தீங்கன்னா இந்த ஐடியாவை வந்து கீப் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க,
நம்மளுக்கு கேட்டா எங்களுக்கு இப்படி சுத்த தெரியல, நேரா வர தெரியல சொல்லிட்டு நம்ம பொறுமையா போகணும்.
சொல்லுங்க.
Okay Ton.
okay.
பாருங்கள், எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள் இந்த வியூலாம். இந்த போட்டிங் வந்து ஒரு பர்சனுக்கு தனித்தனியாகவும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ செட்டாக போனால் ஒரு பர்சனுக்கு 200, ரெண்டு பேராக போனால் 400 ரூபா. ஸ்பீடு போட் வந்து 1050 ரூபா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோ வரும், ஃபாலோ பண்ணுங்கள்.